அனைவருக்கும் வணக்கம். பெட்ரோல் பங்க்கில் வந்து பணம் போடாமல் ஒரு நாளும் பெட்ரோல் அடிக்க மாட்டாங்கன்றது நம்மளுக்கு எல்லாருக்குமே தெரியும். ஆனால் அங்கே பணம் கொடுக்காமையே நிறைய விஷயங்கள் வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். முதல்ல என்னன்னு பார்த்தீங்கன்னா டாய்லெட்டுங்க. டாய்லெட் வந்து எனி டைம் அங்கே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். காரணம் என்னென்னா, நம்ம லாங் டிரைவ் போகும்போது, வெளியில் போகும்போதெல்லாம் அடிக்கடி டாய்லெட் யூஸ் பண்ணுறதுக்கு வந்து நம்ம அங்கே சார்ஜ் பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. ரெண்டாவது வந்து ஃபஸ்ட் எய்ட் கிட்டுங்க. சின்ன சின்ன காய் ஏற்பட்டிருந்தா நம்ம அங்கே ஃபஸ்ட் எய்ட் கிட்டு எப்போதுமே அங்கே அவைலபிளாக இருக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா குடிக்கிற தண்ணி வந்து எப்போதுமே அங்கே அவைலபிளாக இருக்கும். தண்ணி யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான்காவது பார்த்தீங்கன்னா காற்றுங்க. நம்ம ஏர் பிடிக்கிறதுக்கு வந்து இப்போ நிறைய பேர் பணம் கொடுத்துட்டு தான் இருக்கோம். ஸோ அங்கே அவங்களுக்கு வந்து பணம் கொடுக்க வேண்டிய அவசியம் கிடையாது. அதுவுமே வந்து ஃப்ரீ சர்வீஸ் தான். ஐந்தாவது பார்த்தீங்கன்னா நம்ம மொபைல் வந்து சுவிட்ச் ஆஃப் ஆனாலோ ஃபோன் பண்ண முடியாத சூழல் வந்துச்சுனாக்கா நம்ம அங்கே இருக்கிற ஃபோனை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதில் ஏதாவது ஒரு சர்வீஸ் அவங்க நம்மளுக்கு கொடுக்க மறுத்தாங்கன்னா கண்டிப்பாக வந்து நம்ம கீழே நான் நம்பர் கொடுத்துருக்கேன். ஸோ இந்த நம்பருக்கு கால் பண்ணி கம்ப்ளைண்ட் பண்ணாங்கன்னா கண்டிப்பாக வந்து அது அவங்க மேலே ஆக்ஷன் எடுப்பாங்க. தகவல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.